Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் வரும் நாட்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் தொண்ணூத்தாறு ரூபாய் இருக்கு இன்னையோட ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே ஏற்கனவே நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். தங்கம் விலை வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரமோ அல்லது ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலை வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு ரூபா இருக்கு இன்னைக்கு ஒரு கிராம். அதோட ரேட்டு இன்னும் ஒரு சில நாட்கள்ல நூறுரூவா நூறுரூவாயை தாண்டி கூட போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. விலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா, சப்போஸ் நாளைக்கு விலை குறையுதுன்னா இன்னைக்கு ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஒரு கிராம், நாளைக்கு ஆறாயிரத்தி எட்நூறா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்துக்கோ ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கோ இல்லை ஆறாயிரத்தி நூறுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கமும் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெள்ளியும் விலை அதிகக்கூடிய அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருப்பதாக தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த விலை உயர்வுக்கான காரணம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான தங்கத்தின் மீதான முதலீடு காரணமாகத்தான் தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. பொதுமக்களும் வெள்ளி மீதான முதலீடு அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க, தங்கத்தின் மீதான முதலீடையும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலையும் தான் விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இந்த மாசம் முடியும் போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாசம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டலாம்ங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் வந்திருக்கு. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.